வணக்கம் அன்பு நண்பர்களே இந்த வீடியோல சற்று முன் வந்த வேலை வாய்ப்புல இன்னைக்கு டேட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஆறு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு ஐநூத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள் இருக்கு என்னென்ன கேட்டகரியில எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன் மெயினா ஜிவிசை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை வாய்ப்பு இருக்கு இதுல இந்த ஐநூத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல மட்டுமே நாப்பத்தி நாலு நிறுவனங்கள் இருக்கு ஹெல்பர் இடத்தோட ஹெல்பர் நாற்பத்தி நாலு நிறுவனங்கள் இருக்கு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இப்ப ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருப்பீங்க ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் முப்பத்தோரு நிறுவனங்கள் இருக்கு குவாலிட்டி கண்ட்ரோலர் முப்பத்தோரு நிறுவனங்கள் இருக்குது எல்லாமே திருப்பூரில் உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் அதாவது நீங்கள் ரோட்ல இருந்தா அவனாஸ் ரோட்லேயே நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது பிஎன் ரோட்லேருந்தா பிஎன் ரோட்டில் நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது மங்கள ரோட்டில் இருக்குது தாராவூர் ரோட்டில் இருக்குது கொங்குமைன் ரோட்டில் இருக்குது ஊத்துக்குடி ரோட்டில் இருக்குது பல்ல ரோட்டில் இருக்குது எல்லாமே மொத்தமாக ஐநூற்றி இருபத்தாறு நிறுவனங்களில் லைவ் வேலைவாய்ப்புகள் இப்போ இருக்குது ஜூனியர் மெர்ச்செண்டை இருபத்தி அஞ்சு கம்பெனியில் இருக்கு மெர்ச்செண்டை இருபத்தி ரெண்டு கம்பெனியில் மெர்ச்செண்டை ஹை சேலரியில் எல்லாம் முப்பத்தொன்பதாயிரம் நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருபத்தொரு நிறுவனங்கள் இருக்கு அக்கௌண்டன் ஃபீமேல் பதினேழு நிறுவனத்தில் இருக்குது அக்கௌண்டன்ட் மேல் பதினாறு நிறுவனத்தில் இருக்குது ஆபிசர் மேல் பதினஞ்சு நிறுவனத்தில் இருக்குது டேட்டா என்ட்ரி மேல் பதிமூணு நிறுவனத்தில் இருக்குது ஓவர்லாக் டெய்லர் பதிமூணு நிறுவனம் லைன் கியூசி ஆபிசர்ஸ் அண்ட் ஃபீமேலு மார்க்கெட்டிங் ஃபேட்லாக் டெய்லர் கட்டிங் இன்சார்ஜ் கட்டிங் இன்சார்ஜ் மட்டும் ஒன்பது கம்பெனியில் இருக்கு லைன் சூப்பர்வைசர் ஃபேப்ரிக் ஃபாலோப் அஸ்ஸரி ஸ்டோர் இன்சார்ஜ் டிரைவர் பேட்சு டெக்ஸ்டைல் டிசைனர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபினிஷிங் இன்சார்ஜ் ப்ரெஷர் ஃபீமேல் குவாலிட்டி அசரன்ஸ் ப்ரொடக்ஷன் ஃபாலோப் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் டிரைவர் ஹெவி அஞ்சு கம்பெனியில் டிரைவர் ஹெவி இருக்குது அட்மிட் மேனேஜர் எலக்ட்ரீஷியன் டிரைவர் எல்லாம் வி ஃபாலோ அப் ஹவுஸ் கீப்பிங் சாம்பிள் இன்சார்ஜ் நிட்டிங் ஃபோர்மேன் இந்த மாதிரி லிஸ்ட் போயிட்டே இருக்கும் லோடு மேனுக்குலாம் மூணு கம்பெனியில் இருக்கு ரிசெப்ஷனிஸ்ட் இருக்கு ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு செக்யூரிட்டி மேல் இருக்கு சீனியர் மெர்சென்டர் இருக்கு செக்கரு எம்ப்ராய்டரி ஹெல்பரு நிட்டிங் ஹெல்பரு எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டரு நிட்டிங் சூப்பர்வைசர் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் டெலிகாலர் டெலிகாலர் மேல் ஃபீமேலு கட்டிங் இன்சார்ஜ் கட்டிங் மாஸ்டர் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் பிரிண்டிங் இன்சார்ஜ் குடோன் இன்சார்ஜ் சேல்ஸ் கேல் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் மெக்கானிக் மிஷின் இடிபி இன்சார்ஜு வார்டன்னு இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும் ஜிவிசை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்கு நம்மளோட கால் சென்டர்ல உங்க வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுக்கு மட்டுமே பத்து ஹச் இருக்காங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் சீனியர் ஹெச்ஆர் மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க ஹெச்ஆர் நந்தினி ஹெச்ஆர் ஆதிரை ஹெச்ஆர் சங்கீதானு அடுத்த வேலை வாய்ப்பில் சந்திக்கிறேன் மெயினாக நம்ம யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் தான் பண்ணிக்கங்க இப்போ நான் சொன்ன கேட்டகரியில் இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் ஒவ்வொரு வேலை வாய்ப்பு மெர்ச்சண்டைசருக்கு எடுத்தால் மெர்சென்டைசருக்கு ஒரு வீடியோ போடுறோம் அக்கௌண்ட்டுக்கு ஒரு வீடியோ போடுறோம்னு போட்டுக்கிட்டே இருப்போம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் ஜிபிஎஸ் சப்போர்ட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நம்மளோட இணைஞ்சிருங்க நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில எதிர்பார்க்குற சம்பளத்துல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்